ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். bakthi glitz அன்பர்களுக்கு வணக்கம். கும்ப ராசி அன்பர்களே, நவ கிரகங்களில் செவ்வாய் பகவான் ராஜகிரகம், போர் குணம் கொண்ட கிரகம் என்று சொல்வோம். இந்த செவ்வாய் பகவான் டிசம்பர் 7ஆம் தேதி வக்கரம் அடைகிறார். ஏற்கனவே கடகராசியில் நீச்சம் அடைந்திருந்தார். நீச்சமடைந்த கிரகம் டிசம்பர் 7ஆம் தேதி செவ்வாய் பகவான் வக்கரம் அடைகிறார். ஏற்கனவே டிசம்பர் 2ஆம் தேதி சுக்கிர பகவான் மகர ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். டிசம்பர் 16ஆம் தேதி சூரிய பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு செல்கிறார். டிசம்பர் 16ஆம் தேதி புதன் பகவான் விருச்சிக ராசியில் வக்கர நிவர்த்தி அடைகிறார். டிசம்பர் 28ஆம் தேதி சுக்கிர பகவான் கும்ப ராசிக்கு செல்கிறார். ஆக ரிஷப ராசியில் குரு வக்கரம் அடைந்திருக்கிறார். ஏற்கனவே சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து விட்டார். கும்ப ராசியினருக்கு மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானத்துக்கும் 10ஆம் இடமாகிய ஜீவனஸ்தானம் தொழில் ஸ்தானத்துக்கும் உரியவர் செவ்வாய் பகவான். அவர் தற்சமயம் உங்களுக்கு 6ஆம் இடத்தில் வக்கரம் அடைகிறார். 6ஆம் இடத்தில் வக்கரம் அடைகிறார் என்பதால் தற்சமயம் உங்களுக்கு வரவேண்டிய பணம் அவ்வளவு சீக்கிரம் வந்து வராது. தொழில் துறையில் சிறு சிறு தடை தாமதங்கள் ஏற்படலாம். வீட்டில் கணவன் மனைவி இடையே சிறு ஊழல் உண்டாகும். ஆகவே பேச்சுவார்த்தைகளில் கவனம் வேண்டும். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடனை வாங்கக்கூடாது. பேங்க் லோன் இதெல்லாம் எளிதாக கிடைக்கும். திரும்பவும் கட்டுவது கஷ்டம். ஏனென்றால் ஏற்கனவே ஏழரை சனியில் தங்களுக்கு ஜென்ம சனி நடைபெறுகிறது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். பிரயாணத்தில் கவனம் வேண்டும். இரவு நேர பிரயாணத்தை தவிர்க்க வேண்டும். செவ்வாய் சுக்கிரனை பார்ப்பதால் வண்டி வாகன விபத்து இல்லாமல் தாங்கள் இருக்க வேண்டும். யாருக்கு பிறப்பு ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் பாதிப்படைந்திருக்கிறாரோ, நீச்சமடைந்திருக்கிறாரோ, அவசியம் தஞ்சாவூரில் உள்ள வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு சென்று ஒரு பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். சென்னையில் உள்ளவர்கள் வடபழனி முருகன் கோயிலுக்கு சென்று ஒரு அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். வீட்டில் குடும்ப ஸ்தானாதிபதி செவ்வாய் என்பதால் சூடான பேச்சு ஆகாது. உடலில் அடிக்கடி உஷ்ணம் அதிகரிக்கும். தொழிலில் தொய்வு நிலை ஏற்படலாம். Chemical business, urea business, medical business செய்தவர்களுக்கு மெடிக்கல் ஷாப் போன்றவற்றை வைத்திருப்பவர்களுக்கு சூரியனும் பாதிப்பு என்பதால் நஷ்டம் வரத்தான் செய்யும். அடிக்கடி கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள், நன்மைகள் பெருகும். சிறிது காலம் பொறுமையாக இருங்கள், நன்மைகள் நடைபெறும். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.